ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாஸ்து ஆமை அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது பன்னீருங்க. அதிலே ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க. அப்படி பிளேட் இல்லைனாலும் சரிங்க, நம்ம வீட்டில் உள்ள ஒரு தட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இது வீட்டிலையே அரைச்ச மஞ்சள் பொடிங்க. அதை பற்றின வீடியோ வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், போடுறேன். அதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது பச்சை கற்பூரம், அதையும் பொடி பண்ணி இந்த பன்னீரில் சேர்த்துடலாம். இதோட நம்ம அந்த ஆமை இருக்கு இல்லைங்களா, அதை வச்சிடலாங்க. வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிடணும். சில பேர் சொல்லுவாங்க, ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லிட்டு. அது இந்த ஆமை கிடையாதுங்க. முயலாமை, கல்லாமை, இயலாமை, இப்படி நிறைய ஆமைகள் இருக்குது. திருவள்ளுவர் திருக்குறளில் பத்தொம்போது ஆமைகள் பற்றி சொல்லியிருக்காருங்க. அதுதாங்க அது. இது வந்து தேவர்கள் அமிர்தம் பாற்கடலில் அமிர்தம் எடுக்கிறதுக்காக வாசுகி பாம்பை வச்சு கடைஞ்சாங்க இல்லையா, அப்பயும் அந்த அமிர்தம் வரலை. அப்போ விஷ்ணு விஷ்ணு பகவான் கூர்ம அவதாரம் எடுத்து அந்த அமிர்தம் வெளியே வர்றதுக்கு உதவி பண்ணார். அந்த கதைலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அவதாரம் தான் விஷ்ணுவோட அவதாரம் தான் நம்ம இந்த கூர்ம அவதாரம், அதாவது ஆமை அவதாரம்ங்க. நம்ம பெரியவங்கெல்லாம் நமக்கு சொல்லியிருப்பாங்க, ஐம்புலனை அடக்கி ஆமை போல் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு, பிரச்சனைகள் இல்லாமல் வாழணும்னா அப்படின்னு. அது எப்படின்னா, ஒரு ஏதோ எந்த ஒரு பிரச்சனையும் ஈடுபடாமல் அதுக்கு ஒரு துன்பம் வருது அப்படின்னா உடனே ஆமை என்ன செய்யணும்னா அதோட எல்லா புலன்களையும் இந்த ஓட்டுக்குள்ளே சுருட்டி வச்சுக்கோங்க, அடக்கி வச்சுக்கும். அதுதான் அது. அது வந்து தன்னை தற்காத்து கொள்ள, அது அதை வந்து நம்ம நம்மளோட செயலில் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நம்மளையே ஒரு வார்த்தை ஒருத்தவங்க சொல்லிடுறாங்கன்னா, எல்லாரும் அப்படி கிடையாது. ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா என்னை எப்படி அப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு பத்து வார்த்தை பேசுவாங்கங்க. அதுக்காக தான் இந்த உதாரணம் சொல்லியிருக்காங்க. இதில் இப்போ நம்மளால் முடிஞ்ச மலரை சேர்த்துக்கலாம். நீங்கள் இதை மாதிரி பன்னீர் மற்றதெல்லாம் சேர்க்கலனாலும் இதில் நீங்கள் பூ மட்டுமே வச்சு கூட வைக்கலாம். இதில் இந்த ஆமை வந்து நிறைய விதத்தில் கிடைக்கிதுங்க. பித்தளை, செம்பு, இன்னும் எவ்வளவோ உலோகத்துலலாம் இருக்குது. அதை நீங்கள் பூஜை அறையிலும் இதை நீங்கள் வச்சுக்கலாங்க. அப்படி பூஜை அறையில் வைக்கக்குள்ள பித்தளை இல்லைன்னா செம்பு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. உங்கள் வீட்டில் உள்ள எப்பேற்பட்ட வாஸ்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது இந்த ஆமைங்க. இது நான் கிறிஸ்டலில் தான் வாங்கி வச்சுருக்கேன். இதை மாதிரியும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இதை நான் வந்து எங்கள் வீட்டில் டீப்பாய் மேலே தாங்க வைக்க போகிறேன்.
இது எங்கள் வீட்டில் உள்ள ஒரு சின்ன டீப்பாய், இது மேலே தான் நான் வைக்கிறேன். இது கூட நீங்கள் இன்னும் ஒரு எது வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை இதை மட்டுமே வேணாலும் வச்சுக்கலாம். குழந்தைங்க இருக்க வீடாக இருந்தால் இதை கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து அந்த ஆட்டி கீட்டி கீழே விழுந்தால் உடஞ்சிரும், அது நமக்கும் மன கஷ்டமாயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரிங்க, அதில் நம்மளோட நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்த நம்பிக்கையாக இது நடக்கும் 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 அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதை தான் அப்துல் கலாமும் சொல்லியிருக்காங்க, கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கனவு நிச்சயமாக மெய்ப்படுங்க. இது விளையாட்டெல்லாம் இல்லை. நீங்கன்னா ஒரு விஷயத்த சின்ன விஷயமா நினச்சி, அதாவது பாசிட்டிவான விஷயமா உங்களுக்கு நல்ல விஷயமா நினச்சி பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் அதை நினச்சிக்கிட்டே இருங்க. நம்மளோட நிறைய விஷயங்கள் அதை மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கக்குள்ள அது நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. நிச்சயமாக நம்மளோட நம்பிக்கை தான், நம்மளோட நினைவுகள் தான் நமக்கு அதை மாதிரி ஒரு செயலை நடத்தி கொடுக்குது. இதில் நீங்கள் நெகட்டிவெல்லாம் நினச்சிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.